இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன், அன்பானவன்.
இன்னுமா இந்த பிள்ளைகளோட காணோம்? ஏடி, சீக்கிரம் வாங்க. ஏம்மா, நான் கிளம்பிட்டேன். ஏய், சேலை கட்டிட்டு வா. ஏம்மா போங்கம்மா, இதாம்மா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏடி, இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு இதுக்கு என்னம்மா சம்மந்தம்? போங்கம்மா. மினி, நீ எங்க வார? நீ அங்க வரக்கூடாது தெரியும்ல? ஏத்தே, நான் உள்ள வரமாட்டேன் தே, வெளியிலேயே நின்னுக்கிடுதேன். உள்ள வராம வெளியில நிக்கிறதுக்கு எதுக்கு வரணும் மினிமா? அதுக்கு வீட்ல அழகா ரெஸ்ட் எடுக்கலாம்ல. ப்ளீஸ் அத்தை. சரி.
ஏம்மா போமா.
ஏடி, சுடிதார் ஏதாச்சும் போட்டு வர வேண்டியதுதானே?
ஏம்மா போதும்மா, வாங்கம்மா போவோம்.
ராணியக்கா, ஆ போவோமா. ஏக்கா சீக்கிரம் வாங்கக்கா, லேட் ஆக போகுது பிள்ளைங்களோட, சீக்கிரம் வாங்க. நான் கிளம்பிட்டோம் தே, அவ்வளோதான். லட்சுமி, அவ எல்லாரும் வந்துட்டாவுளா? ஏக்கா எல்லாரும் தெருமுக்குள்ள தான்க்கா நிக்காவோ, வாங்க போவோம். ஆ, சரிம்மா. ஏக்கா போவோமா? ஆ போவோம் சின்ன பொண்ணு, சீக்கிரம் வாங்க. ஏத்தே, நானும் ரம்யாவும் இங்கேயே நிற்கோம். ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா நில்லுங்க. ஆ சரி தே.
பிள்ளைகளோட தண்ணி பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது, சரியா?
ஆ சரி தே. ஏடி தியா, நீ எங்க கூட இருக்க போறியா இல்ல உள்ள போறியா? நான் உள்ள போறேன்ப்பா. சத்யா நீனு?
நானும் உள்ள போறேன். ஏன்னா எங்க அக்காவுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு வேண்டிட்டு வரணும்ல நான்.
அவளுக்கு நல்ல புத்தி எப்பனாலும் வந்துடும், நீ பாஸ் ஆகணும்னு வேண்டிட்டு வா.
ச்சே, வர வர நம்மளை எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க.
சரி வாங்க போவோம் நம்ம. ஏடி, ஒரு வழியா சித்திரை மாசம் வந்துட்டு பாரு. சித்திரோஸ்க்கு நம்ம ஊர் கோயில்ல கொடியெல்லாம் ஏத்த போறாங்க. ஆமா, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, போன வருஷம் அந்த கொடி ஏத்தும் போது தான் குமரனை பார்த்தேன். ஆமா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கே. அதுக்குள்ள ஒரு வருஷம் போயிட்டுட்டி. ஆனா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்னெல்லாம் நடந்துட்டு பாத்தியா? ஆனா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் ஆகும்னு நினைக்கவே இல்லை. நானும் தான். எனக்கு கல்யாணம் ஆகி நானே ஒரு குழந்தை, எனக்குள்ள ஒரு குழந்தை வரும் நானும் நினைக்கவே இல்லை. ஆனா சந்தோஷமா இருக்குல்ல மினி, நீயும் நானும் ஒரே வீட்டுல மருமகளா போயிட்டோம். உனக்கு ஒன்னா நான் பார்த்துப்பேன், எனக்கு ஒன்னா நீனும் பார்த்துப்ப. கண்டிப்பா டி, நம்ம கடைசி வரை இப்படி ஃப்ரெண்டாவே இருக்கணும். கண்டிப்பா இருப்போம் மினி.
ஏடி இந்தா, ஒழுங்கா பார்த்து பத்திரமா கொண்டு போய் காலேஜ்ல கட்டிடு என்னம்மா?
ஆ சரி பாட்டி. மாமா மினி இன்னும் வரலையோ?
நாளைக்கு தாம்மா இங்க வருவாவோ. ஏடி இந்த துட்டு போதுமா இல்ல வேற எதுவும் வேணுமா?
போதும் பாட்டி.
செல்வி.
மாமா வந்துட்டீங்களோ?
ஆமா பாட்டி, அம்மா வெங்க?
ஏடா அவ வெளியில போயிருக்காள.
ஆ பாட்டி.
ஏடா கடைக்கு போயிருக்கா, இது கூடயுமா உங்ககிட்ட சொல்லிட்டு போனோம்.
சரி பாட்டி.
ஆமா, நீ எதுக்கு இங்க வந்து நிக்க?
பாட்டி, நான் வேலை விஷயமா வெளியில வந்து அப்படியே எங்க அம்மாவை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். மதிய சாப்பாட்டுக்கு இப்போ ரம்யா வீட்டுக்கு தான் பாட்டி போனோம்.
சரில போய் சாப்பிடு. இல்ல நம்ம வீட்டுல சாப்பிடுதியா?
இல்ல பாட்டி, இன்னைக்கு அங்க சாம்பார், அவியல், பொரியல், ரசம், மோர், பச்சடி எல்லாமே வச்சிருக்காங்க.
ஆமா, கொடி ஏறிட்டலாம், நான்வெஜ் எடுக்க மாட்டோம்ல.
ஆமா பாட்டி.
குமரன் நல்லா இருக்கானா?
பாட்டி, அவன் காலையில தானே வந்துட்டு போனானா?
அதான் நான் காலையில கோயில் போயிட்டு அவனை பார்க்கல.
சரி சரி. செல்வி, ஃபீஸுக்கு இந்த துட்டு போதுமாமா?
போதும் மாமா.
வேற எதுக்காச்சும் வேணும்னா வாங்கிக்கோனமா.
ஆ சரி மாமா, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிம்மா.
சரி, பார்த்து பத்திரமா துட்டு எடுத்துட்டு போகணும், சரியா?
ஆ சரி.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன். அம்மா வந்தா நான் வந்தேன்னு சொல்லுங்கண்ணே.
ஆ சரி.